ரொம்ப முக்கியமான தன்மை எல்லா பிரச்சனைக்கும் காரணமான தன்மை இருக்கக்கூடிய தன்மை என்ன தன்மை கோபங்களை அவர்கள் விழுங்குவார்கள் முத்தகங்கள் யார் கோபங்களை விழுங்குவார்கள் என்ன அர்த்தம் கோபப்பட மாட்டார்கள் கோபப்படாமல் இருந்தால் எது கிடைக்கும் எது கிடைக்கும் பிபி bpr பிபி ஏறாவது கொஞ்ச நாள் வாடலாம் கிடையாது மெடிக்கல் போக போகவேனான் கிடையாது கோபத்தை அடக்கினால் சொர்க்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரதுல ஒரு நபித்தோலர் கேட்கிறார் يا رسول الله ஒரு அமலை சொல்லுங்கள் அந்த அமல் என்னை சொர்க்கத்தில் அழைத்து செல்ல வேண்டும் لا تغضب ولا كل جن கோபப்படாதே உனக்கு சொர்க்கம் உண்டு உஇத்தத்தில் முத்தக்கின் அந்த சொர்க்கம் அவர்களுக்காகத்தான் தயாரிக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் யார் கோபத்தை விழுங்குவார்கள் கோபத்தை கட்டுப்படுத்துகிறாரோ அதை வெளிப்படுத்துவது வெளிப்படுத்துவதற்கு தகுதி இருந்தும் வெளிப்படுத்த முடியும் என்ற நிலைமை இருந்தும் யார் கோபத்தை கட்டுப்படுத்துகிறாரோ அல்லாஹு ரபுல் நாளை மறுமையில் படைப்புகளுக்கு முன்னால் அவரை அழைத்து சொல்லுவான் ஹூரலின் பெண்ணில் எந்த பெண் உனக்கு தேவையோ எடுத்து செல்லுன்று இப்போ உங்கள் மனைவி உங்களை கோபப்படுத்துறாங்கன்னு சொன்னா அந்த கோபத்தை விழுங்குங்கள் அல்லாஹ் இந்த பெண்ணை விட சிறந்த பெண்ணை மறுமையில் தருவான் என்று சூருலின் உண்டுன்னு சொல்லி அமைதியாக இருந்துடணும் இல்லாமல் அல்லாஹ் என்னைச்சிக்குரியவகளை வல்காது மீனல் கைதென்றால் என்ன கோபத்தை விழுங்குவதென்றால் என்ன கோபத்தை அடக்குவதற்கும் விழுங்குவதற்கும் என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம் வருகிறார் கண் தெரியாத நபித்தோழர் யார் இவர் யார் இவருக்கு என்ன வேலை சமூகத்தில் அதான் சொல்லுவார் அவர்களும் இவர்களும் கண் கண்தரியாத நபித்தோழர் ரசூல்லாஹு அழகூசல்ல பெரிய தலைவர்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் இவர் வருவதை பார்த்தவுடன் முகம் சுளுத்தீர்கள் திரும்பிக் கொண்டீர்கள் என்றால் அரபி மொழியில் முகம் சுளித்தல் என்றால் இந்த கோவப்பட்ட அந்த நெத்தியில் ரெண்டு கோடு வரும்ல நெத்தியை சுருக்கட இந்த கோடுக்கு தான் உபூசுன்னு சொல்லுவாங்க அரபியில அந்த நிலைமையில் அந்த நிலைமையில் முகம் சொல்லித்தார் அவ்வளவுதான் செஞ்சாங்க சொல்லுல ஆனா உண்மை மக்தூமுக்கு தெரியுமா ரதி அல்லாஹுவன் சொல்லுல்லா இப்படி செஞ்சது தெரியுமா தெரியுமா முடியாது தெரியாது யாருக்கு தெரியும் கோபப்படும் போது உணர வேண்டும் இந்த கோபத்தை அல்லாஹ் பார்க்கிறான் அவனுக்கு தெரியும் அவனுக்கு இது பிடிக்காது கோபப்படுபவர்களை அல்லா ஒருபோதும் நேசிக்க மாட்டான் சொன்னார் அல்லாஹுடைய கோபத்தை அடையக்கூடிய காரியங்களின் மிக முக்கியமான காரியம் கோபம் கோபம் அடைவதற்கு அல்லாஹ் அந்த உரிமையை கொடுக்கவே இல்லை யாருக்கும் நாம் யார் நம் நமக்கு சமமான படைப்புகள் மீது கோபப்படுவதற்கு நீ இந்த படைப்பை படைத்தவனா இந்த படைப்பிற்கு உரிமையாளனா முடியாது கைது என்றால் கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள் யாராவது ஒரு விமர்சனம் செஞ்சா போ அல்ல உன் மன்னி கேட்டு சொல்லி கோபத்தை காட்டிட மாட்டாங்க கோபத்தை விழுங்குவார்கள் என்றால் யாராவது கோபப்படுத்தினால் இவன் சிரிப்பான் அடக்கிக் கொள்வான் உள்ளே

மன்னித்து விடுவார்கள் கோபம் வந்தால் கட்டுப்படுத்துவார்கள் கோபப்பட்டால் யார் கோபத்தை ஏற்படுத்தினார்களோ அவர்களை மன்னிப்பார்கள் கோபப்படும் பொழுது என்ன சொல்லணும் கோவப்படாத உனக்கு சொர்க்கம் உண்டு அது முக்கியமா இந்த கோபத்தை வெளிப்படுத்துறது முக்கியமா நீ பலசாலி நிரூபிக்கிறதுக்கு முக்கியமா உனக்கு சொர்க்கம் முக்கியமா இப்ப முத்தக்கீன்கள் கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள் எம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்தினால் அல்லாஹ் எம் மீது இரக்கம் காட்டுவான் பிறரை நாம் மன்னிச்சால் அல்லாஹெம்மை மன்னிப்பான் அல்லாவிற்காக பாவத்தை துறந்து அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் சதா நேரமும் என்ற எண்ணத்தை கொண்டிருந்தால் அல்லாஹ் இந்த பூமியிலும் மறுமையிலும் சிறந்த வாழ்வை எமக்கு ஏற்படுத்துவான் அவர்களுடைய வாழ்வுதான் தக்குவாவை சுமப்பவர்கள் வாழக்கூடிய வாழ்வு அல்லாஹ் நேசித்த வாழ்வும் அதுதான் அல்லாஹ் ரப்புல் இப்படிப்பட்ட வாழ்க்கையை என்னுடைய வாழ்வில் வாழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக ஜசாக்கம் அல்லாஹு ஹைரன் பாரக் அல்லாஹு அக்கூல் உ கவுலிஹாத அஸ்தபீர் அல்லாஹ் அலி வலக்கும் அஸ்லாம் அலைக்கூம் வரஹத்துல்லாஹி ஒவ்வா